சமீபத்தில் செயற்குழு நடந்தது. உதயநிதி செயற்குழு என்ன போட்டார்? பெண்களின் மத்தியில் stalin அவர்களுக்கு செல்வாக்கு உயர்ந்து நிற்கிறதுன்னாரு. எல்லாரும் கேட்டிருப்பீங்க, நம்மளும் பேசணும். பெண்கள் தான் அங்கே சொன்னோம், காரி காரி துப்புனாங்க, வெள்ளம் அதில் 1000 ரூபா கிடைக்காதுல்ல காரி காரி துப்புனாங்க. இந்த இதில் விழுப்புரத்தை கடலூரில் இந்த 2000 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி வெள்ள நிவாரண நிதி கொடுக்காம பெண்கள்லாம் வந்து ஜெயிலுக்கு வந்து போராட்டம் பண்ணி ஜெயிலுக்கு அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. ஆக பெண்கள் மத்தியில் காரி துப்புறாங்கன்னு சொன்னோம். நான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சொன்னேன். ஆனால் இன்றைக்கி பெண்கள் மத்தியில் ஸ்டாலினுக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குங்கிறது அந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் யாரோ ஒரு பெண், அவங்க பெரிய பெரிய படித்தவங்க இல்லை, வசதி உள்ளவங்க இல்லை, சாதாரண ஒரு ரோட்டில் நடந்து போகிறாங்க ஒரு பெண். அவங்க ஸ்டாலினுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்கங்கிறத நீங்கள் பாருங்கள், அந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க, அவர்கள் மனதில் உள்ள கஷ்டம் பிரதிபலிச்சிருக்கு. யாரோ பாவம் அன்றாடம் காய்ச்சி அந்த பெண் எத்தனை தடவை செருப்பை கழட்டி எறிகிறாங்க பாருங்க. அப்போ அவங்க மனதில் எந்த அளவுக்கு இது இருக்கும், அவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அதெல்லாம் உணரணும் stalin அவர்கள். நம்ம தப்பு பண்ணுறோமே, நம்ம நாட்டில் இருக்கிற ஒரு ஒரு பிரஜை, ஒரு நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பெண்ணு, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற நம்ம மேலே இவ்வளவு செருப்புக்கு தூக்கி அடிக்கிறாங்களே, அப்போ நம்ம ஏதோ குற்றச்சாட்டு நம்ம மேலே இருக்குது, மக்களுக்கு நம்ம மேலே ஒரு மிகப்பெரிய தீராத கோபம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நல்ல ஆட்சி நடத்தணும். உங்களை குற்றம் சொல்கிறதுக்காக இந்த வீடியோ போடல. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு உங்கள் தம் பையன் சொல்கிறாரு உங்களுக்கு உயர்ந்து நிற்கிதுன்னு, புகழ் உயரலை. இந்த அளவுக்கு ஒவ்வொரு மனித ஒவ்வொரு ஆளுங்க மத்தியிலையும் இவங்களை யாரும் தூண்டி வரல, மற்ற கட்சிக்காரவங்க இல்லை, அவர்கள் வந்து மனதால் பாதிக்கப்பட்டதுனால இப்படி ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க. stalin திருந்துங்க, உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். அடிமட்ட மக்கள் மற்ற மனசில் நீங்கள் நிறைஞ்சு நிற்கிற அளவுக்கு நல்ல திட்டங்களை போடுங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கு அறிவுரையாக சொல்ல விரும்புகிறோம். அடுத்தது annamalai, அவர் ரொம்ப வெகுண்டு எழுந்துட்டார், பயங்கர கோபம். பாராட்டுறோம் நம்ம. ஏன்னா தவறு நடக்கும்போது அதை பார்த்து கோவப்படுறது வந்து மனித இயற்கை. அவர் அதைத்தான் செஞ்சுருக்கார். ஒரு சட்டமாக ஒரு அநியாயம் நடந்திருக்கு இந்த ஆட்சியில், இவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார்கள்ங்கிறத தெரிஞ்சு அவர் பொங்கி எழுறது வந்து தப்பே கிடையாது. எல்லோருக்கும் அந்த உணர்வு இருக்கிறது, நீங்கள் சொல்லிட்டீங்க. அவர் 3 விஷயத்தை சொல்லியிருக்கார் annamalai. இந்த ஆட்சியை வந்து பார்த்து மிகவும் கோபம் அடைஞ்சு என்னென்ன விஷயம் சொல்லியிருக்காருன்னா, இன்னையிலேருந்து நான் செருப்பே போட மாட்டேன்ட்டார் இந்த ஆட்சியை கவிழ்க்கும் வரை.
செருப்பே போட மாட்டேன்ட்டு மிகப்பெரிய முடிவு எடுத்துட்டார்.
திமுக ஆட்சியிலிருந்து போற வரைக்கும் வெறுங்கால் போடும். மக்கள்கிட்ட கோரிக்கை வைக்கிறோம், நீங்க பாத்துங்க, நாங்க திரும்ப எலெக்ஷனுக்கு பணம்லாம் கொடுப்போம். நீ 1000 கோடி ஒரு வீட்டுக்கு எல்லாம் பணம் கொடுக்காம தான் மறுபடியும் எலெக்ஷன் நிற்போம். என்ன வேணுமோ பண்ணி செருப்பு போடுறது கிடையாது. திமுக ஆட்சியிலிருந்து வெளியே போற வரைக்கும் வெறுங்கால் தான். இன்னி பாத்துக்கலாம், வாங்க இறங்கும்.
செருப்பு போடாமல் ரொம்ப கஷ்டம். அதுவும் செருப்பு போடாமல் எவ்வளோ நாளைக்கு இந்த ஆட்சி எப்போ போங்க? 2026 வரை நீங்கள் செருப்பு போடாமல் இருக்க முடியுமா? ஏன்னா இன்றைக்கி இருக்கிற பாஜக அரசு அவங்களை கலைக்கெல்லாம் மாட்டாங்க, கவுக்கவும் மாட்டாங்க. கலைக்கக்கூடிய அதிகாரமே உங்ககிட்ட தான் இருக்குது, பாஜகட்ட, மத்திய பாஜகட்ட. நீங்கள் செருப்பு போடாமல் இருந்தீங்கன்னா அவங்கள நம்பி நீங்கள் செருப்பு போடாமல் இருக்கிறது தப்பு, அவங்க கலைக்க மாட்டாங்க. அதனால் முடிவை மாற்றுங்க, செருப்பு போடாமல்லாம் இருக்காதிங்க. தீய சக்திகள் வந்து நாட்டில் கொஞ்ச நாள் இருந்து தான் ஆகும். நான் ஏற்கனவே சொல்லபடி நாட்டுக்கு கெட்ட நேரம் வரும்போது தீயவர்கள் தான் ஆட்சிக்கு வருவாங்க. முன்னாடியெல்லாம் அரக்கர்கள்லாம் ஆட்சி செஞ்சாங்கன்னா நாட்டுக்கு கெட்ட நேரம் வரும்போது அரக்கர்களும் தீயவர்களும் தான் இருப்பாங்க. நீங்கள் உங்கள் dmk வந்துட்டாலே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் நாட்டுக்கு வந்து கெட்ட நேரம்னு. அதுக்காக நீங்கள் செருப்பு போடாமல் போகிறேன் அப்படிங்கிறது வந்து ஒரு தவறான முடிவு. அதை வந்து உங்கள் பாஜக, மத்திய பாஜக எந்த நடவடிக்கையும் எடுக்காது. முடிவை மாற்றுங்கள். அதுக்கடுத்தது சொல்கிறாரு, 48 நாள் இன்னையிலிருந்து முருகருக்கு விரதம் இருக்க போகிறேன், காட்சி இதாகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அது தெய்வ நம்பிக்கை இருக்கிறதுல தப்பு இல்லை, விரதம் இருங்க. ஆனால் எப்போவுமே கடவுள் நேரம் வந்து எதையுமே செய்ய மாட்டார், மனிதர்கள் தான் அதை செய்யணும். ஆட்சி பொறுப்பில் இருப்பவர்கள் தான் மனசாட்சிப்படி நடவடிக்கை எடுக்கணும். முருகரே நேரம் வந்து சூரிய இதை சூரசம்ஹாரம் பண்ணுறதெல்லாம் அப்போ அந்த காலத்தில் நடந்தது. இன்று கடவுளெல்லாம் நேரு வந்து எதையும் செய்ய மாட்டார். ஆனால் மனசாட்சி உள்ள மனிதர்கள் அது கடவுளுக்கு செய்யும் பணியாக அவங்க தான் ஆட்சியை அகற்றணும். அதை செய்ய மாட்டேங்கிறாங்களே மோடி அமித்ஷாவும். அதனால் 48 நாள் நீங்கள் உண்ணாவிரதம் மீது விரதம் இருந்தாலும் நல்லது நடக்குமாங்கிறது என்னுடைய சந்தேகம். காரணம், பதவியை கையில் வைத்திருப்பவர்கள், அந்த அதிகாரத்தை கையில் வைத்திருப்பவர்கள் யாரும் அதிகாரத்தை சரியாக உபயோகிப்பதில்லை. அதனால் உங்கள் பூஜைக்கும் வந்து பலன் கிடைக்குமாங்கிறதும் பெரிய சந்தேகம் அப்படிங்கிறது தான் என்னுடையது. மூணாவது இன்னும் மோசமான முடிவு எடுத்திருக்கார். இது வந்து மூணாவது எடுத்த முடிவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இப்படியெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது. வெளியில் நின்றுக்கிட்டு 6 தடவை சவுக்கில் அடிச்சுக்கிற போகிறேங்கிறார்.
நாளை காலை 10 மணிக்கு மாநில தலைவராக என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் நின்று சாட்டையால் என்னை 6 முறை நான் அடித்துக் கொள்ளப் போகின்றேன். சாட்டை என்னை அடிச்சுக்க போறேன்.
ஒரு அரசியல்வாதியாக நீங்கள் பேசுகிறதா தெரியலை. சவுக்கில் நீங்கள் ஏன் அடிச்சுக்கிறீங்க? அதனால் சவுக்கில் அடிக்கிறதுங்கிறது ஒரு முட்டாள்தனமான முடிவு, அது வேணாம் அப்படிங்கிறது அடுத்த கருத்து.